நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இதுதான் முதல் தடவை வீடியோக்கு வந்திருக்கீங்கன்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் புது வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நான் Tarot cards எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்பில் எடுக்கிறேன். அதோடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய Website tamiltarotonline.com, அதுலேயும் இந்த கிளாஸஸ் பற்றிய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வழக்கமாக என்ன பண்ணணும்னா ரைடர் டாட் பார்ப்போம் வீக் டேஸில். வீக்கெண்ட்ஸில் நம்ம பழங்குடி டாட் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இது வந்து ட்ரஸ்ட் பற்றின, நம்பகத்தன்மைன்னு நம்ம சொல்லக்கூடிய ட்ரஸ்ட் பற்றின, சேர்ந்து போகிற அடுத்தவங்க நம்புகிற இணைந்து செல்லுதல் மற்றும் நம்பகத்தன்மை அப்படிங்கிற ட்ரஸ்ட்டு பற்றின ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்தச்சீட்டு இன்றைய செய்தியாக என்ன சொல்லுது, இந்த ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்தச்சீட்டு இன்றைய செய்தியாக உங்களுக்கு என்ன செய்தி சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த இணைந்து செல்லுதல் நம்பகத்தன்மை சித்திரச்சீட்டு உங்களது வாசிப்பில் தோன்றினால் இது உங்களையும் பிறரையும் நம்ப வேண்டிய நேரம் என்று அது குறிக்கிறது. நம்பிக்கையை வளர்ப்பது எப்போதும் எளிதான விஷயம் அல்ல. குறிப்பாக கடந்த கால அனுபவங்களில் நம்பிக்கைக்கு பதிலாக துரோகமே கிடைத்திருந்தால் அந்த சூழலில் பிறரை நீங்கள் சாத்தியமான கூட்டாளிகளாக இல்லாமல் சவால்களாகவோ அல்லது அச்சுறுத்தலாகவோ பார்க்க வாய்ப்பு அதிகம். இப்போது அந்த எண்ணங்களை விலக்கி மீண்டும் நம்பிக்கையை வளர்க்க வேண்டிய நேரம் இது. ஆம், இந்த உலகில் தீய நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்று உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்களுக்கு உண்மையாக ஆதரவளிக்க விரும்புகிறார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு மகிழ்ச்சி அடைவதும் உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போவதும் இவர்களுக்கு பெருமை. பல நேரங்களில் ஏமாற்றத்திலிருந்து தப்பிக்க தனியாக இருந்து விடுவது பாதுகாப்பானது போல் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு பொறுப்பையும் தனியாக சுமப்பது மிகவும் சிரமமானது. நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு பிறருடன் இணைந்து செயல்படுவதால் அந்த சுமை பகிர்ந்து குறைக்கப்படுகிறது. மேலும் நீங்கள் தனியாக இருக்காமல் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தால்தான் பெரிய சாதனைகள் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். எண்ணிக்கையில் பலம் இருக்கிறது என்பதே இந்த செய்தியின் மையம். உங்களுக்குரிய இந்த சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி, உங்களுக்கு பயனளிக்கக்கூடியவர்கள் யார் என்று தேர்ந்தெடுத்து அவர்களை நம்புங்கள். ஒன்றாக செயல்படுவது விஷயங்களை எளிதாக்கும். மேலும் உங்கள் திட்டங்களில் முன்னேற உங்களை வழிநடத்தும்.
ஒரு சக்தியாக உங்கள் நண்பர்கள் இருக்கக்கூடும். நீங்கள் தனியாக இல்லை. எனவே கிடைக்கும் ஆதரவுகளை பயமின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம காட்டில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் வந்திருக்கிற செய்தி. ஸோ நாளைக்கு அடுத்த கார்டை பார்க்கலாம். இந்த வீடியோஸை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.